கடவுள் என்ன நமக்குள்ளே செஞ்சிட்டாரு. இந்த காக்காவலிப்பு நோய் வரும்பொழுதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் பாவங்கள், அஹ் சினிமா பைத்தியம், நார்மல் லைஃப்லேருந்து பெர்வர்டட் லைஃப் தான் நிறையா வாழ்ந்துருக்கிறேன். ஸோ அப்படியே வாழ்ந்தால் காலேஜ் லைஃப் அந்த டிசீஸ் வளர வளர அப்புறம் லிக்கர், அப்புறம் சினிமா, இப்படி பாவ வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருந்தோம். அப்புறம் திருமணமான பிற்பாடு பார்த்தீங்கன்னா ஆறு வருஷம் குழந்தையும் கிடையாது. அப்புறம் பிஸ்னஸில் பயங்கரமான அடி, நிறையா ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு ஜாப் ஐஓசிஎல் பானிபட்டுக்கு நாங்கள் செஞ்சோம். அந்த ஜாப் வாஸ் ரிஜெக்டட். ஸோ அப்போ வந்து எங்களுக்கு நிறைய கடன் தொல்லை ஜாஸ்தி ஆயிடுச்சு. அஹ் பயங்கர ஒரு we are trapped, there is no other way to go out அப்படிங்கிற ஒரு டெட் எண்டுக்கு எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் தள்ளப்பட்டோம். அப்போ என்கிட்ட வந்து பாவம் இருந்துச்சு, ஆனால் கடவுள் இல்லை. ஸோ கோயிலுக்கு போகிறத வந்து ஒரு சாதாரண ஒரு கிறிஸ்தனாக தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். கோயிலுக்கு வெளியில் நிற்கிறது, ஒரு மிமிக்ரி பண்ணுறது, ஃபாதர்ஸை கிண்டல் பண்ணுறது, இப்படி தான் நிறையா இருந்துச்சு. ஃபேமிலி வந்து ரொம்ப பக்தியாக இருந்தாலும் அதில் நான் என்ன நினச்சிட்டேன்னா, நான் ரொம்ப அஃபெக்டட் அப்படின்னு நினச்சி நினச்சிட்டதுனால கடவுளை வெறுத்து இப்படி போனோம். அப்புறம் திருமணமாகி நிறையா எனக்கும் மனைவி பைக்கில் போகும்போது அப்போ பைக்கு தான் இருந்துச்சு. ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அஹ் அவளுக்கு கழுத்தில் முறிவுலாம் ஏற்பட்டுச்சு. ஸோ இப்படி துன்பங்கள், பிசாசு ஒரு பக்கம் துரத்துதல், பாவம் ஒரு பக்கம், கடன் தொல்லை, குழந்தை இல்லை, நோய், இப்படி பல போராட்டங்களை தான் வாழ்ந்துட்டு இருந்தோம். ஸோ அப்போது கடவுளை புரிஞ்சிக்க முடியலனால காலேஜ் போகும்போது அந்த வாலிப வயதில் ஜாலியாக இருக்கணும் அப்படின்னு தான் இருந்துட்டோம். அப்புறம் திருமணமான பிற்பாடு இந்த பாரங்கள்லாம் வர வர தான் அப்புறம் எங்கள் மாமனார் மாமியார் என்ன பண்ணாங்க, சாலக்குடி அப்படிங்கிற ஒரு ப்ரேயர் சென்டர் கூட்டு போனாங்க. அங்கே போகும்போது தான் கடவுளுடைய அன்பை நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு வேறு வழி இல்லை, எங்கேயுமே பொழைக்கிறதுக்கு வழி இல்லை, தப்பிக்கிறதுக்கு வழி இல்லை. அப்போ கடவுளை தவிர வேற ஒன்றும் வழி இல்லைங்கிற நிலமையில தான் நான் கடவுளை தேட ஆரம்பித்தேன். அப்போ அங்கே போய் தியானம் முடிஞ்சு வரும்போது தான் எங்கள் லைஃப் மாறுச்சு. முத முதல்ல தொண்ணூற்றி மூணில் திரும்ப தொண்ணூற்றி ஆறில் போனோம். அப்போ தான் நான் முதன் முதல்ல ஒரு நல்ல ஒரு பாவரிக்கை செஞ்சேன். அப்போ கடவுள் சொன்னார், என்ன அன்பு செஞ்சினா, என்ன விசுவசினா உன் வாழ்க்கை மாறும், உங்கள் குடும்பம் எத்தனை பேர், உங்க ஏழு பேர் குடும்பம் மாறும் அப்படின்னு சொன்னார். திருத்தூதர் பணி பதினாறு முப்பத்தி ஒன்று, கடவுளாக என் மேலே நம்பிக்கை வச்சுன்னா உன் வாழ்க்கை மாறும் அப்படின்னாரு. அப்போ அதை நம்பி நான் என்ன பண்ணேன், எல்லா பாவத்தையும் அறிக்கை செஞ்சேன், கம்ப்ளீட்டாக அறிக்கை செஞ்சேன். அப்போ கம்ப்ளீட்டாக ஒரு ரேடிக்கல் ரீஓரியன்டேஷன் வாழ்க்கையில் வந்துச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் வாழ்க்கையில் வந்து ஒரு புரட்சி வந்துச்சுன்னு சொன்னால் நான் செஞ்ச அருமையான ஒரு பாவ அறிக்கை தான்.